தமிழ்நாட்டின் புதிய தலைமை செயலராக பதவி உயர்வு பெறப்போகும் நடிகர் சின்னி ஜெயந்தின் மகன். தமிழ் சினிமாவின் காமெடி நடிகர் திரு சின்னி ஜெயந்தின் மூத்த மகன் ஸ்ருதன் ஜெய் நாராயணன் அவர்கள் 2026ஆம் ஆண்டில் தமிழக அரசின் புதிய தலைமை செயலராக நாம் பார்க்க போகிறோம். 1988, 1990, 96 வரையிலான ஆண்டின் காலகட்டங்களில் தமிழ் சினிமாவில் தனக்கென ஒரு பரிமாணத்தை வளர்த்து கொண்டு காமெடியில் கலக்கியவர்தான் நடிகர் சின்னி ஜெயந்த் அவர்கள். கிட்டத்தட்ட சின்னி ஜெயந்த் அவர்கள் சுமார் 100 படங்களுக்கு மேலாக நடித்துள்ளார். அதோடு இல்லாமல் சொந்தமாக திரைப்படங்களையும் தயாரித்து பல படங்களையும் இயக்கியுள்ளார். ஆம், 1960 ஜூலை 26இல் பிறந்த நடிகர் சின்னி ஜெயந்த் அவர்கள் ஏராளமான சினிமா படங்களில் நடித்துள்ளார். நடிகர் சின்னி ஜெயந்த் அவர்கள் தமிழ் திரைப்பட நகைச்சுவை நடிகராகவும் தயாரிப்பாளராகவும் இயக்குனராகவும் மிமிக்ரி செய்பவராகவும் இல்லாமல் இவர் பல திரைப்படங்களில் குணசித்திர கதாபாத்திரத்திலும் நடித்துள்ளார். சில படங்களில் கதையின் நாயகனாகவும் நடித்ததோடு இல்லாமல் பல்வேறு தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளிலும் நாடகங்களிலும் நடித்து பல விருதுகளை குவித்துள்ளார். இன்றைய காலகட்டத்தில் அன்றைய நடிகர் சிவாஜியின் மகன் பிரபு, நடிகர் சிவகுமாரின் இரு மகன்கள் சூர்யா, கார்த்திக், நடிகர் தியாகராஜனின் மகன் பிரசாந்த், நடிகர் முத்துராமனின் மகன் கார்த்திக், பாக்யராஜின் மகன் சாந்தனு, சத்யராஜின் மகன் சிபிராஜ், நடிகர் நாகேஷின் மகன் ஆனந்தபாபு, இயக்குனர் எஸ்.ஏ. சந்திரசேகர் அவர்களின் மகன் தளபதி விஜய், இன்னும் எண்ணற்ற தமிழ் சினிமாவின் நடிகர்களில் வாரிசுகளாக தமிழ் சினிமாவில் அடுத்த வாரிசுகளாக வாரிசு நடிகர்களாக உலா வந்து கொண்டிருக்கிறார்கள். இதில் என்ன பெருமை இருக்கிறது? இதுவரை எந்த ஒரு இந்திய சினிமாவின் நடிகர்களின் மகன்களோ மகள்களோ மக்களின் சேவையை புரிய அக்கறையோடு நன்கு படித்து கல்வியில் தேர்ச்சி பெற்று IAS தேர்வில் வெற்றி பெற்று மாவட்ட ஆட்சியாளராக வந்து இருக்கிறார்களா என்றால் கேள்விக்குறியே. அந்த வகையில் தமிழ் சினிமாவின் வாரிசுகள் சினிமாவையே விரும்புகின்றனர். அது அவர்களது விருப்பம். ஆனால் நடிகர் சின்னி ஜெயந்தின் மூத்த மகன் ஸ்ருதன் ஜெய் நாராயணன் அவர்களோ நடிப்பின் மீது அக்கறை இல்லாமல் மக்கள் சேவையே மகேசன் சேவை என கருதி நன்கு படித்து IAS தேர்வில் வெற்றி பெற்று இந்திய அளவில் 2019ஆம் ஆண்டில் 75வது இடத்தை பிடித்து தமிழ்நாட்டிற்கே பெருமை சேர்த்தார். தனது தந்தை நடிகர் சின்னி ஜெயந்த் எவ்வளவோ நடிக்க சொல்லி வற்புறுத்தியும் அவர் அதை கேட்காமல் படிப்பதையே குறிக்கோளாக ஏற்று இன்று இப்படி ஒரு சாதனையை நிகழ்த்தி இருக்கிறார். ஸ்ருதன் ஜெய் நாராயணன் அவர்கள் முதலாவதாக ஏழை எளியோர் என்று பாராமல் அனைவரிடமும் சகஜமாக பழகி குறைகளை கேட்டு நிவர்த்தி செய்கிறார். ஸ்ருதன் ஜெய் நாராயணன் அவர்கள் 2021ஆம் ஆண்டு தூத்துக்குடி மாவட்ட சப் கலெக்டராகவும், 2022ஆம் ஆண்டு திருப்பூர் மாவட்ட சார் ஆட்சியாளராகவும், 2023ஆம் ஆண்டில் பதவி உயர்வு பெற்று விழுப்புரம் மாவட்ட ஊரக வளர்ச்சித்துறை முகைமையின் கூடுதல் ஆட்சியாளராகவும் பொறுப்பேற்று சிறப்பாக செயலாற்றி வருகிறார். இவர் அதிவிரைவில் மாவட்ட கலெக்டராகவும் பதவி உயர்வு பெறப்போகிறார். இளமை, சுறுசுறுப்பு, நல்ல பக்குவம், எல்லோரிடமும் சுமூகமான அணுகுமுறை, இவையே ஸ்ருதன் ஜெய் நாராயணனின் வெற்றி என கூறலாம். இவர் நினைத்திருந்தால் இவர் இருக்கும் அழகிற்கு சினிமாவில் ஹீரோவாகி பல கோடிகளை சம்பாதித்திருக்கலாம். மக்கள் தொண்டே மகேசன் தொண்டாக கருதி தன்னை மக்களுக்காக தாரை வார்த்த ஸ்ருதன் ஜெய் நாராயணனை எவ்வளவு போற்றினாலும் தகும். இந்த நேரத்தில் ஸ்ருதன் ஜெய் நாராயணன் அவர்களுக்கும் நடிகர் சின்னி ஜெயந்த் அவர்களுக்கும் நன்றி கூறும் நேரமாக இருந்தாலும், கடமை, கண்ணியம், நெஞ்சினில் பரிவு, கண்களில் கனிவு இவைகளோடு சேர்ந்து தன் கீழ் வேலை செய்யும் அதிகாரிகளிடமும் கடைநிலை அரசு ஊழியர்களிடமும் பொதுமக்களிடமும் சிரித்த முகத்தோடு அனைவரையும் அரவணைத்து செல்லும் குணங்களோடு ஆளுமை திறன் அதிகம் நிறைந்த நம்ம வீட்டு பிள்ளை ஸ்ருதன் ஜெய் நாராயணன் அவர்கள் விரைவில் மாவட்ட கலெக்டராகவும் அதிவிரைவில் நம் தமிழ்நாட்டின் தமிழக அரசின் தலைமை செயலாளராகவும் பதவி உயர்வு பெற Sozhan Pallikoodam யூடியூப் சேனல் சார்பாக வாழ்த்தி மகிழ்கிறோம். இப்படிக்கு கவிஞர் குடந்தை எஸ். சிவராஜ். நன்றி, வணக்கம்.